ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் அறுபது, நூற்றுவர் தலைவரின் பணியாளர் குணமடைதல் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். இந்நிகழ்ச்சியை நற்செய்தியாளர் மத்தேயு நூற்றுவர் தலைவரின் பையன் குணமடைதல் என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார். ஆனால் நற்செய்தியாளர் லூக்கா நூற்றுவர் தலைவரின் பணியாளர் குணமடைதல் என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறார். நற்செய்தியாளர் யோவானும் நான்காம் அதிகாரத்தில் அரச அலுவலர் மகன் குணமாதல் என்ற தலைப்பில் ஒரு நிகழ்ச்சி எழுதி வைத்திருக்கிறார். இவர்கள் மூவரும் எழுதி வைத்திருப்பது இரண்டு நிகழ்ச்சிகள். நற்செய்தியாளர் யோவான் எழுதி வைத்திருக்கிற அரச அலுவலர் மகன் குணமாதல் நிகழ்ச்சியை நாம் ஏற்கனவே ஆன்மீக தேடல் பாகம் முப்பத்தி ஐந்தில் பதிவு செய்து விட்டோம். பாகம் முப்பத்தைந்தை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்று நற்செய்தியாளர்கள் மத்தேயுவும் லூக்காவும் எழுதி வைத்திருக்கிற நிகழ்ச்சியை பற்றி பார்ப்போம். நற்செய்தியாளர் லூக்கா எழுதிய தலைப்புதான் சரியானது. அதே சமயம் லூக்கா எழுதிய நிகழ்ச்சியில் நூற்றுவர் தலைவர் இயேசுவிடம் நேரடியாக வராமல் ஆட்களை அனுப்பி இயேசுவை அழைத்தார் என்று உள்ளது. ஆனால் நற்செய்தியாளர் மத்தேயு எழுதியதில் நூற்றுவர் தலைவர் நேரடியாக வந்து இயேசுவை அழைத்தார் என்று உள்ளது. இதுதான் சரியானது. இரண்டு நற்செய்தியாளர்களும் எழுதிய நிகழ்ச்சி ஒன்றுதான், நடந்த நிகழ்ச்சிதான். நான்கு நற்செய்தியாளர்களும் நற்செய்தி நூல்களை இயேசு வாழ்ந்து இறந்து உயிர்த்தெழுந்து விண்ணேற்றம் அடைந்த பிறகு முப்பது நாற்பது வருடங்கள் கழித்துதான் நற்செய்தி நூல்களை எழுதினார்கள். அதனால்தான் சில குறைபாடுகள் இதுபோல சில நிகழ்வுகளில் உள்ளன. அதில் இந்த நிகழ்வும் ஒன்று. நிகழ்ச்சிக்கு போகலாம். நூற்றுவர் தலைவரின் பணியாளர் குணமடைதல். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் எட்டு இறை வார்த்தைகள் ஐந்து முதல் பதிமூன்று வரையிலும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஏழு இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பத்து வரை.
இயேசு கப்பர்நாமுக்கு சென்றார். யோவானை தவிர பதினொரு அப்போஸ்தலர்களும் இயேசுவுடன் சென்றார்கள். ஜனங்களின் வழக்கமான வரவேற்பு இருந்தது. அதில் குழந்தைகளின் மிக எளிமையான வரவேற்பும், பெண்களின் தயக்கமுள்ள வரவேற்பும், புதுமையாய் குணமடைந்தவர்களின் பரவச வரவேற்பும், மற்றவர்களின் விசித்திரமான வரவேற்பு அல்லது வஞ்சகத்தோடு கூடிய வரவேற்பும் இருந்தது. எல்லா சுவைகளும் அங்கு இருந்தன. இயேசு குழந்தைகளை அன்பு பாராட்டி பெண்களை ஆசீர்வதித்து புதுமையாய் குணமடைந்தவர்களை பார்த்து புன்முறுவல் செய்து மற்றவர்களுக்கு ஆழ்ந்த மரியாதை காட்டினார். அப்போது பட்டணத்தில் உள்ள செந்தூரியன், அதாவது நூற்றுவர் தலைவன், வந்து ஆண்டவருக்கு வணக்கம் செலுத்தினான். போதகரே வாழ்க என்று வாழ்த்தினான். இயேசு அவனை பார்த்து, கடவுள் உன்னிடம் வருவாராக என்றார். செந்தூரியன், அதாவது நூற்றுவர் தலைவன், இயேசுவை பார்த்து, உமக்காக நான் பல நாட்களாக காத்திருக்கிறேன். மலையில் உம் வார்த்தைகளை கேட்டவர்களுள் ஒருவனாக என்னை நீர் அடையாளம் காணவில்லை. நான் சாதாரண மக்களின் உடையில் இருந்தேன். நான் எதற்காக அங்கு வந்தேன் என்று கேட்க நீர் விரும்பவில்லையா என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, இல்லை, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். செந்தூரியன் இயேசுவை பார்த்து, கூட்டங்களை நடத்துகிறவர்களை கண்காணிக்க எனக்கு கட்டளை இருக்கிறது. காரணம், பார்வைக்கு நல்ல கூட்டங்கள் போல் தெரிந்ததால் அதற்கு ரோமை உத்தரவு கொடுத்துவிட்டு பிறகு அதற்காக வருந்த வேண்டி இருக்கிறது. ஆனால் உம்மை பார்த்து உம் வார்த்தைகளை கேட்டதில் நீர் யார் என்று நினைக்கிறேன் என்றால், நீர் ஒரு, அதாவது என் ஊழியன் ஒருவன் சுகமில்லாமல் இருக்கிறான். ஆண்டவரே, அவன் என் வீட்டில் படுக்கையாய் இருக்கிறான். ஒரு எலும்பு நோயால் முடக்கு வாதமுற்று பக்- பயங்கரமாக வேதனைப்படுகிறான். எங்கள் வைத்தியர்களால் அவனை குணமாக்க முடியவில்லை. உங்கள் வைத்தியர்கள் வர மறுக்கிறார்கள். அவர்களை நான் ஏன் அழைத்தேன் என்றால், இந்த நோய் இந்த பிரதேசத்தின் கெட்ட காற்றினால் ஏற்பட்டது. கடற்கரையில் தண்ணீர் தேங்கி அது மணலாலும் கடலாலும் உறிஞ்சப்படும் முன் காற்றில் பரவுகிறது. அதன் வெப்ப நிலத்தின் மூலிகைகளை கொண்டு இந்த நோயை எப்படி குணப்படுத்துவது என்று அவர்களுக்கு தெரியும். நான் மிகவும் துயரமாயிருக்கிறேன், ஏனென்றால் அவன் பிரமாணிக்கமுள்ள ஊழியன் என்றான். இயேசு அவனை பார்த்து, நான் வந்து அவனை குணப்படுத்துகிறேன் என்றார். செந்தூரியன் இயேசுவை பார்த்து, வேண்டாம் ஆண்டவரே, அவ்வளவு தூரம் நீர் சிரமப்பட வேண்டாம். உம்மை சம்பந்தப்பட்ட வரையிலும் நான் ஒரு அஞ்ஞானி, அசுத்தம். யூதகுல வைத்தியர்கள் என் வீட்டிற்கு வருவதால் தாங்கள் தீட்டுப்படுவதாக பயப்படும் போது தெய்வீகமாய் இருக்கிற உம்மை அது கூடுதல் தீட்டாக்கும். ஆண்டவராகிய நீர் என் இல்லத்திற்கு வர நான் தகுதியற்றவன். ஆனால் இங்கே நீர் ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்வீரானால் என் ஊழியன் குணமடைவான். ஏனென்றால் நீர் சகலத்தையும் ஆளுகின்றீர். நானும் என் அதிகாரிகளுக்கு கீழ்ப்பட்டிருக்கிறேன். அதில் முதல் அதிகாரி சீசர். அவருக்காக நான் செயல்பட வேண்டும். எனக்கு கட்டளை இடுகிறபடி நான் நினைக்கவும் நடக்கவும் வேண்டும். என் பாகத்திற்கு நானும் எனக்கு கீழ்ப்பட்ட போர் சேவகருக்கு கட்டளையிட முடியும். ஒருவனிடம் நான் போ என்றால், இன்னொருவனிடம் வா என்றால், ஒரு ஊழியனிடம் அதை செய் என்றால், முதலில் சொன்னவன் நான் அனுப்பும் இடத்திற்கு போகிறான். அடுத்தவன் நான் கூப்பிட்டதால் வருகிறான். மூன்றாவது உள்ளவன் நான் சொல்வதை செய்கிறான். நீர் யாராயிருக்கிறீர்? அவ்வாறு இருப்பதால் அந்த நோய் உடனே நீர் சொன்னபடி கேட்கும்.
அது மறைந்து போகும் என்றான். இயேசு அவனை பார்த்து, ஆனால் நோய் என்பது ஒரு மனிதன் அல்லவே என்றார். செந்தூரியன் இயேசுவை பார்த்து, நீரும் ஒரு மனிதன் அல்லவே, நீரே மனிதன். அதனால் நீர் ஐம்பூதங்களுக்கும் காய்ச்சல்களுக்கும் கட்டளையிடலாம். ஏனென்றால் எல்லாமே உம் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருக்கின்றன. அப்போது கப்பர்நாமில் உள்ள சில மூப்பர்கள் இயேசுவை சற்று அப்பால் அழைத்து சென்று இயேசுவிடம், அவன் ஒரு ரோமையனாய் இருந்தாலும் அவனுக்கு நீர் செவி கொடுக்கலாம். ஏனென்றால் அவன் ஒரு நேர்மையுள்ள மனிதன், நமக்கு மரியாதை செய்து உதவி செய்கிறவன். அவன்தான் நம் ஜெபக்கூடத்தை கட்டியவன். அவன் தன் போர் சேவகர்கள் சேவகர்கள் ஓய்வு நாட்களில் நம்மை ஏளனம் செய்யக்கூடாது என்று கண்டிப்பான கட்டளை கொடுத்திருக்கிறான். ஆதலால் உமது பட்டணத்திற்காக அவன் கேட்கும் வரத்தை அவனுக்கு கொடும். அவன் ஏமாற்றம் அடையாமலும் எரிச்சல் பட்டு அவனுடைய ஆசை பகையாக நம்மேல் மாறிவிடாமலும் இருக்கட்டும் என்றார்கள். இயேசு அவர்கள் சொன்னதை கேட்டபின் சிரித்தபடி திரும்பி வந்து செந்தூரியனை நோக்கி, நீ முந்தி போ, நான் உனக்கு பின்னால் வருகிறேன் என்றார். செந்தூரியன் இயேசுவை பார்த்து, வேண்டாம் ஆண்டவரே, நீர் என் இல்லத்திற்கு வருவதாய் இருந்தால் அது எனக்கு பெரிய மகிமையாய் இருக்கும். ஆனால் அவ்வளவிற்கு நான் தகுதியுடையவன் அல்ல. ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் ஊழியன் குணமடைவான் என்றான். இயேசு அவனை பார்த்து, அப்படியே ஆகட்டும், போ, விசுவாசத்தோடு இரு. இந்த நிமிடமே காய்ச்சல் அவனை விட்டு நீங்குகிறது. அவனுடைய அங்கங்களில் உயிர் மீண்டும் பாய்கிறது. உன் ஆன்மாவிலும் உயிர் வரும்படி முயற்சி செய் போய் வா என்றார். செந்தூரியன் இயேசுவின் முன் பணிந்து வணக்கம் செலுத்தி அதன் பின் சென்றான். இயேசு அவன் போவதை பார்த்து கொண்டிருந்து விட்டு அங்கிருந்த ஜனங்களை நோக்கி, இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், இவ்வளவான விசுவாசத்தை இஸ்ராயேலிடத்தில் நான் காணவில்லை. ஓ, இது மிகவும் உண்மையானது. இருளில் நடந்த மக்கள் ஒரு பெரிய ஒளியை கண்டனர். ஆழ்ந்த நிழல் படர்ந்த நாட்டில் வாழ்ந்தவர்களுக்கு ஒரு ஒளி பிரகாசிக்கிறது. இன்னும் மெசையா தம் கொடியை நாடுகள் மேல் ஏற்றுவார், அவர்களை ஒன்று கூட்டுவார். ஓ என் ராஜ்யமே, அவர்கள் உண்மையாகவே உன்னிடம் எண்ணிக்கை அற்றவர்களாக வந்து சேருவார்கள். மாதியான் எப்பாவின் எல்லா ஒட்டகங்களையும் ஒட்டக வாகனங்களையும் விட கூடுதலாக வந்து சேருவார்கள். சீபாவின் பொன்னையும் வாசனை திரவியங்களையும் சுமந்து வருகிற கேதாரின் மந்தைகளையும் நெபியோதின் கடாக்களையும் விட உன்னிடம் வருகிறவர்கள் மிகுதியாய் இருப்பார்கள். சமுத்திரத்தின் எல்லா ஜனங்களும் நாடுகளின் செல்வங்களும் என்னிடம் வரக்கண்டு என் இதயம் அக்களிக்கும். தீவுகள் எனக்காக என்னை ஆராதிப்பதற்காக காத்திருக்கின்றன. அந்நிய நாட்டவரின் பிள்ளைகள் என் ஆலயத்தின் மதில்களை கட்டுவார்கள். அதன் வாயில்கள் அரசர்களையும் நாடுகளின் வளங்களையும் பெற்றுக்கொள்ள என் நேரமும் திறந்திருக்கும். அவற்றை என்னிலே புனிதம் அடையச் செய்யும். எசாயா காணப்பெற்றது நிறைவேற்றப்படும். அநேகர் கிழக்கிலிருந்தும் மேற்கிலிருந்தும் வந்து மோட்ச ராஜ்யத்திலே ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபுடனும் அமருவார்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் ராஜ்யத்தின் மக்களோ இருளில் தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்றார். ஒரு மூப்பர் இயேசுவை பார்த்து, அப்படி என்றால் புறஜாதியார் ஆபிரகாமின் சந்ததியாருக்கு சமமாக இருப்பார்கள் என்று நீர் முன்னறிவிக்கிறீரா என்று கேட்டார். இயேசு அந்த மூப்பரை பார்த்து, சமமாக அல்ல, மேலாக இருப்பார்கள். அது உங்களுடைய தவறுதலினாலேயே என்றுதான் நீங்கள் வருந்த முடியும், நான் அல்ல.
தீர்க்க தரிசிகளே அப்படி கூறுகிறார்கள். அடையாளங்களும் அதை உறுதிப்படுத்துகின்றன. இப்பொழுது உங்களில் சிலர் அந்த செந்தூரியனின் வீட்டிற்கு சென்று அவனுடைய விசுவாசத்தின் தகுதிப்படியே அவ்வூழியன் குணமடைந்து விட்டானா என்று நிச்சயப்படுத்த வேண்டும் என்றார். பெரும் தொகையானவர்கள் விசித்திரமான ஆசையால் தூண்டப்பட்டு பெரிய சத்தமிட்டுக் கொண்டே செந்தூரன் செந்தூரியனுடைய வீட்டை நோக்கி வேகமாக சென்றனர். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் அறுபது, நூற்றுவர் தலைவரின் பணியாளர் குணமடைதல் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.